அன்பு tamil நெஞ்சங்களுக்கு வணக்கம்.
இரண்டு மணி நேரமாக பயணத்தை குறைக்கும் Chennai to Bengaluru விரைவுச்சாலை திறப்பு தேதி ஒத்திவைப்பு. Chennai to Bengaluru விரைவுச்சாலை திறக்கப்பட்டதும் சென்னையிலிருந்து வெறும் இரண்டே மணி நேரத்தில் மக்கள் பெங்களூருவை அடைந்திடலாம். Chennai to Bengaluru விரைவுச்சாலையை இந்த ஆண்டு டிசம்பருக்கு முன்பு பிரதமர் மோடி திறந்து வைப்பார் என மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி சமீபத்தில் அறிவித்து இருந்தார். ஆனால் இந்த விரைவுச்சாலை திறக்க இன்னும் காலதாமதம் ஆகும் என தற்போதைய தகவல்கள் கூறுகின்றன. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட பெங்களூரு சென்னை விரைவு சாலை கூடிய விரைவில் திறக்கப்பட உள்ளது. புதிய கிரீன்ஃபீல்டு விரைவு சாலை திறப்பு விழாவுக்கு பிறகு பெங்களூரு சென்னை இடையேயான பயண நேரம் இரண்டு மணி நேரமாக குறைக்கப்படும் என்று மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அண்மையில் அறிவித்தார். சாலை உட்கட்டமைப்பு திட்டங்களை விரைவுபடுத்துவதற்காக மாநிலத்தில் சுமூகமான சுற்றுச்சூழல் அனுமதி மற்றும் நிலம் கையகப்படுத்துவதை உறுதி செய்யுமாறு புதுடில்லியில் நடந்த சந்திப்பின் போது கர்நாடக முதல்வர் சித்தராமையா மற்றும் துணை முதல்வர் டி கே சிவக்குமார் ஆகியோரை அவர் வலியுறுத்தினார் என்று கட்கரி கூறினார். தற்போது ஓசூர் மற்றும் கிருஷ்ணகிரி வழி பழைய மெட்ராஸ் சாலை மற்றும் கோலார் கேஜிஎஃப் we quota மற்றும் வேலூர் மார்க்கம் உட்பட சென்னை மற்றும் பெங்களூரு இடையே பயணிக்க மூன்று மாற்று வழிகள் உள்ளன. ஆனால் எதில் சென்றாலும் இரு நகரங்களுக்குமான பயண நேரம் ஐந்து மணி முதல் ஆறு மணி நேரம் ஆகும். புதிய விரைவு சாலை பெங்களூரு மற்றும் சென்னை இடையேயான தூரத்தை முன்னூறு கிலோமீட்டரிலிருந்து இருநூத்தி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டராக குறைத்து பயண நேரத்தை இரண்டு முதல் மூன்று மணி நேரமாக குறைக்கும். இது பயண நேரத்தை குறைப்பது மட்டுமல்லாமல் பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவும். இருநூத்தி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள பெங்களூரு சென்னை விரைவு சாலை ரூபாய் பதினாறாயிரத்தி எழுநூத்தி முப்பது கோடி செலவில் கட்டப்பட்டு வருகிறது. புதிய நான்கு வழி பெங்களூரு சென்னை விரைவு சாலை அரசாங்கத்தின் இருபத்தி ஆறு புதிய பசுமை விரைவு சாலைகள் திட்டத்தின் ஒரு பகுதியாகும். இந்த புதிய பசுமை விரைவு சாலைக்கு பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் அடிக்கல் நாட்டினார். இந்த விரைவு சாலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பரில் முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டுக்கு தயாராகிவிடும் என்று கூறப்பட்ட நிலையில் இது தற்போது தாமதமாகும் என்று தெரிய வந்துள்ளது. இருநூத்தி அறுபத்தி இரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த விரைவு சாலை முடிவடையும் தருவாயில் உள்ளது. ஆனால் இன்னமும் கர்நாடக மாநிலம் உள்ளே வரும் சாலையில் பணிகள் முடிக்கப்படவில்லை. இதற்கான டார்கெட் மிஸ் ஆகி உள்ளது. இதனால் கண்டிப்பாக சாலை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம்தான் திறக்கப்படும் என்பது உறுதியாகி உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள் இந்த சாலை திறக்கப்படும் என்று தகவல் வெளியாகி உள்ளது.